ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சிம்ம ராசிக்கு June மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியில் கேது இருக்கின்றார். கேதுவிற்கு வீடு கொடுத்த உங்கள் ராசிநாதன் சூரியன் 10இலே திக்பலத்தோடு மிகவும் வலிமையாக இருக்கின்றார். 15ஆம் தேதிக்கு அவர் 11இலே மிதுனத்திற்கு மாறுவார். அங்கு உடன் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான குரு பகவானும் இருப்பார். ஆக ராசிநாதன் ஆரம்பத்தில் 10இலும் திக்பலத்துடனும் பிறகு 11இலும் உடன் குருவுடன் 6ஆம் தேதிக்கு பிறகு புதனும் அங்கே மாறிவிடுவார். ஆக மாத பிற்பகுதியில் அவர் குரு புதனுடன் சேர்ந்து உங்களுடைய ராசிநாதன் 11இலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். ஆரம்பத்திலும் சரி, பிறகு மாத பிற்பகுதியிலும் சரி, ஒன்றாம் வீட்டு பலன்கள் இந்த மாதம் சிம்மராசி ஆண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, சிறியவர்களுக்கும் சரி மிக மிக அற்புதமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் அத்தனையிலும் மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களும் தனப்பிராப்தியும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய வெற்றிகளும் லாபங்களும் குவியும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகலவிதமான சௌபாகியங்களும் உண்டாகும். யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவுடன் சேர்வதனாலும் உங்களுடைய ராசிக்கு 2, 11 கூடிய பணத்தையும் வெற்றியும் தரக்கூடிய புதனுடன் உங்கள் ராசிநாதன் சேர்க்கை இருப்பதினால் ராசியில் இருக்கக்கூடிய கேதுவால் எந்த விதமான சங்கடங்களும் வராது. அதற்கு மாறாக மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வரும். சகல விதமான சௌபாகியங்களும் வரும். விஐபிகளுடைய தொடர்பு உண்டாகும். சமுதாயத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் கிடைக்கும். ஏற்கனவே பெரிய மனிதர்களாக இருப்பவர்களுக்கு எடுக்கின்ற துறைகளிலும் ஈடுபட்டிருக்கின்ற காரியங்களிலும் மிகப்பெரிய வெற்றியும் லாபமும் பேரும் புகழும் கட்டாயம் கிடைக்கும் என்பது தெளிவு. ஆக சிம்மராசிக்கு ஒன்றாம் வீட்டு பலன்கள் இந்த மாதம் முழுமையாக மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். 6ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 4, 9 கூடிய செவ்வாய் இவ்வளவு நாட்களாக நீசமடைந்து உடல் நலத்திலும் சரி, பொதுவாக உடல் நலத்திலும் சரி, தாய் வகையிலும் தந்தை வகையிலும் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் பலவிதமான சங்கடங்களும் சர்ச்சைகளும் இருந்தது. அப்படிப்பட்ட செவ்வாய் 12இலே நீசம் அடைந்ததால் ஏற்பட்டது. இந்த மாதம் 6ஆம் தேதி அவர் உங்களுடைய ராசியிலே 4, 9 கூடிய செவ்வாய் அவருக்கு பிடித்தமான சூரியனுடைய வீட்டிலே உங்களுடைய வீட்டிலே அவர் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். உடல் நலிவு ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு உடல் நலிவிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சகலவிதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பது ராசியும் ராசியில் இருக்கக்கூடிய வரக்கூடிய செவ்வாயினாலும் ராசிநாதன் சூரியனாலும் வரக்கூடிய அற்புதமான பலன்கள் என்பது தெளிவாக கோச்சார விவரங்கள் தெரிவிக்கின்ற உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 10இலே ராசிநாதன் சூரியனுடன் சேர்ந்து இருக்கின்றார். 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இலே அவர் சொந்த வீடான மிதுனத்தில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். உடன் குருவும் இருக்கின்றார். 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் 10-இலிருந்து 11க்கு பயிற்சி ஆவார். ஆக ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலும் சரி, 6ஆம் தேதிக்கு பிறகும் சரி, 15ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதனுடன் சேர்க்கையும் சரி, ஆக மாதம் முழுமையாகவே ரெண்டாம் வீட்டினுடைய பலன் முழு அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். இருந்தாலும் 8இலே இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் போட்டியோ போராமையோ விமர்சனங்களோ தேவையற்ற சர்ச்சைகளோ உங்களை பற்றி பின்னால் புறம் பேசுவார்கள். அதற்கு முக்கியத்துவம் தர தேவையில்லை. தேவையற்ற வீண் கடன் வாங்குவதற்கு உங்களால் வருவார்கள். அல்லது உங்களிடத்தில் பணத்தை பெற்றுக்கொண்டு போய்விடுவார்கள். அவர்கள் திரும்பி தரமாட்டார்கள். ஆனால் நீங்கள் கொடுத்த இடத்தில் கேட்டால் தருகிறேன் தருகிறேன் என்று சாக்கு போக்கு சொல்வார்கள். அதிகமாக என்ன இப்போ கொடுத்தால் என்ன, அப்பொழுது கொடுத்தால் என்ன என்று உங்களிடத்தில் வாங்கி கொண்டே உங்களையே எதிர்த்து பேசக்கூடிய காரியங்களும் நடக்கும். அந்த விஷயத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரெண்டாம் வீட்டதிபதி மாதம் முழுமையாக மிக மிக சாதகமாக இருப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு என்ற சகல விதமான சௌபாகியங்களும் இருக்கும். உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் நீங்கள் மற்றவர்கள் முடிக்க முடியாத காரியத்தை மிக எளிமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் அற்புதமாக முடிப்பீர்கள். அதனால் பாராட்டி பெறுவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. எதிர்பாராத தனப்பிராப்தியும் வெற்றியும் கட்டாயம் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷமும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். குடும்பத்திற்கும் குழந்தைக்கும் தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக உள்ளது. சனியினுடைய பார்வையால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதற்கு முக்கியத்துவம் தர தேவையில்லை. அவர்களுக்கெல்லாம் பதில் நீங்கள் தர வேண்டியதில்லை. உங்களுடைய லட்சிய பாதையில் உங்களுடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டு போனாலே எதிரிகள் தன்னால் காணாமல் போய்விடுவார்கள். அவர்கள் பின்னாலும் நேரிலும் இப்படி நம்மளை விமர்சனம் செய்கிறார்களே என்று நீங்கள் அதற்கு மனம் வருந்தப்பட தேவையில்லை என்பது ரெண்டாம் வீட்டு பலனும் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சுக்கிரன் ஆகின்றார். ஆரம்பத்தில் செவ்வாயினுடைய பார்வை படுகிறது. அது 6ஆம் தேதி வரை. மூன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 9இலிருந்து நேரடியாக மூன்றாம் வீட்டை பார்க்கிறது. 5 8 கூடிய குருபவனும் 11இலிருந்து மூன்றாம் வீட்டை பார்க்கின்றார். 6ஆம் தேதிக்கு பிறகு சகோதரக்காரன் செவ்வாயும் உங்கள் ராசியில் சாதகமாக இருப்பதினால் மூன்றாம் வீட்டு பலனும் இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகவும் சாதகமாக இருக்கிறது. உங்கள் தைரியத்தினாலும் வீரியத்தாலும் எடுத்து முன்வைத்த காலை பின் வைக்காமல் எடுத்த காரியத்தை முழு மூச்சோடு இறங்கி வெற்றி பெறுவீர்கள். அதுக்கு சாதகமாக கிரகங்கள் இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக முழு வெற்றி கிடைக்கும். அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் வீசும். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். பயணங்கள் கிடைக்கும். அந்த பயணங்கள் பயனுள்ளதாகவும் இருக்கும். உள்ளூர் பயணங்களாகவும் அமையும், வெளிநாடு பயணங்களாகவும் அமையும். ஆக எடுக்கின்ற காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றியாக வருவதற்கு புதிய நண்பர்களுடைய தொடர்புகளும் ஏற்படும். பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது மூன்றாம் வீட்டு பலனும் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாக இருக்கின்றன. சிம்ம ராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய், அவர் உங்களுடைய ராசிக்கு 12 6ஆம் தேதி வரையும் நீச்சமாக இருக்கிறார். 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்வார். நான்காம் பார்வையை நான்காம் வீட்டை பார்ப்பார். 10இலே இருக்கக்கூடிய ஆரம்பத்தில் சூரியனும் புதனும் நான்காம் வீட்டை பார்ப்பார்கள். கடந்த காலத்தில் உங்களுடைய உடல் நலிவும் உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் சரி ஏற்பட்ட சங்கடங்கள் இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு முற்றிலுமாக நீங்கிவிடும். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்ற விஷயங்கள் எல்லாம் சுபமாக முடியும்.
நான்காம் வீட்டின் மூலமாக எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கின்றதோ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்புகள். சுகம், படிப்பு, படிக்கின்ற மாணவ மாணவிகள் படிப்பு, கல்வி, உடல் ஆரோக்கியம், தாயின் மூலமாக ஆதாயம், சகல விதமான சௌபாகியம், இன்ப சுற்றுலா போன்ற விஷயங்கள் 6ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் பிரகாசமாக அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான். அவர் கடந்த காலத்தில் 5க்கு 6ஆம் வீட்டிலே இருந்தார். இப்போது அவர் 11ஆம் வீட்டிலிருந்து நேரடியாக ஆரம்பத்தில் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியனுடனும் புதனுடன் சேர்ந்து குருவும் சேர்ந்து 5ஆம் வீட்டை பார்ப்பார். அவர் 5ஆம் வீட்டிற்கு சூரியன் புதன் இணைவு 5ஆம் வீட்டிற்கு தர்ம கர்மாதிகள் யோகத்தை கொடுக்கக்கூடியவர்களாகும். அதாவது 5ஆம் வீட்டு தனுசிற்கு 9, 10 கூடிய சூரியனும் புதனும் சேர்ந்து உடன் குருவுடன் சேர்ந்து இருப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் குறிப்பாக 15ஆம் தேதிக்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற வாய்ப்பு இருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் அதை உபயோகித்துக் கொள்ளலாம். உங்களுக்கு பிள்ளைகளால் அதிர்ஷ்டமோ அல்லது தனப்பிராப்தியோ பட்டம் பதவிகள் வருவதோ எண்ணி எண்ணங்கள் ஈடாறுவதோ ஆக ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் சரி அதையும் தாண்டி சரி, அது பிள்ளைகள் வகையிலையோ அல்லது பேரன் பேத்திகள் வகையிலையோ மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. நிறைய பெண்கள் இந்த மாதத்தில் 15ஆம் தேதிக்கு பிறகு கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. அவர்களும் இந்த கால சூழ்நிலைகளை கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் 5ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் நிச்சயமாக தழுவிக்கொள்வதற்கு 15ஆம் தேதிக்கு பிறகு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. என்னுடைய ராசிக்கு 6 கூடியவர் சனி பகவான். அவர் 8இலே இருக்கின்றார். 6ஆம் வீட்டு அதிபதி 8இலே இருப்பது நன்மைதான். 6ஆம் வீட்டு கெடுபலன்கள் பெரிய அளவில் வராது. இருந்தாலும் அவருடைய பார்வை 2ஆம் வீட்டில் வருவதால் போட்டி போராமைகள் இருக்கத்தான் செய்யும். அது 2ஆம் வீட்டிற்கு பலன் சொன்னது போல எதிலும் நீங்கள் யார் விஷயத்திலும் நீங்கள் ஈடுபட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான். அவர் 8இலே மறைந்திருக்கின்றார். 7இலே ராகு. அவருக்கு குரு பார்வை இருப்பதினால் களத்திரகாரன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் 7ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய சங்கடங்கள் வராது. அதற்கு முக்கியமான காரணம் குருவினுடைய பார்வை தான். ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனைகள் இல்லை. குரு பார்வையால் சற்று கூடுதலான முயற்சிகள் செய்தால் திருமணமாகாது இருக்கின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நிச்சயமாக அற்புதமான முறையிலே திருமண பாக்கியம் கட்டாயம் கூடி வரும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் குரு பகவான். அவர் 11இல் இருக்கிறார். 8இலே சனி இருப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் வரும். புதிய விஷயங்களிலும் குறிப்பாக புதிய தொழில்கள் விஷயத்திலும் பண விஷயத்திலும் 100% நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் தவிர்த்தாலே இந்த அஷ்டம சனியில் பாதிப்பிலிருந்து நீங்கள் கட்டாயம் எந்த பாதிப்பும் வராது, நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். புதிய முயற்சிகளும் சரி, புதிய நபர்களை கண்டு ஏமாறுவதும் சரி, யாருக்கும் வாக்குறுதி கொடுப்பதும் சரி, மற்ற விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதும் சரி, தவிர்த்தாலே போதுமானது. இருந்தாலும் அஷ்டம சனி அதனுடைய வேலையை காட்டதான் செய்யும் என்பதும் நினைவில் கொள்ளுங்கள். குறிப்பாக கடந்த காலத்தில் நாம் செய்த தவறுகளுக்கு உண்டான தண்டனை தான் அஷ்டம சனியும் ஜென்ம சனியும். கடந்த காலத்தில் தவறால அரசியல்வாதிகளாக இருந்தாலும் வியாபாரிகளாக இருந்தாலும் அதிகாரிகளாக இருந்தாலும் கடந்த காலத்தில் தவறு செய்தவர்கள் மட்டும்தான் இந்த அஷ்டம சனியில் அதனுடைய தண்டனையை அனுபவிப்பார்களே தவிர நேர்மையாகவும் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டும் தர்மமான முறையில் வாழ்க்கையை நடத்துபவர்கள் அஷ்டம சனியை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் அதனுடைய ஒட்டுமொத்தமான பலன்களாகும் என்பதையும் நினைவில் அத்தனை பேரும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும்.
உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே 12இலும் பிறகு அவர் 6ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். 9இலே 10 கூடிய சுக்கிரன் இருப்பதால் தர்ம கர்மாதி யோகமாகும். ஆக இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் தந்தையாலும் தந்தையவர்களால் லாபங்களும் பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்களும் வரக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு மகானுடைய அருளாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் ஒரு சிலருக்கு பெண் தெய்வங்கள் அருளாலும் மிகப்பெரிய யோகமும் லாபம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிரன். ஆரம்பத்திலே உங்களுடைய ராசிநாதன் சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். 10ஆம் வீட்டு அதிபதி 9இலே இருப்பதினாலும் எடுத்த காரியங்களில் முயற்சிகளும் தொழிலதிபர்களுக்கு பயணங்களும் உள்ளூர் பயணங்களும் வெளிநாடு பயணங்களும் அமையும். பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு பண வரவும் கூடுதலாக இருக்கும். 10ஆம் வீட்டின் மூலமாக தொழிலதிபர்களுக்கு நிச்சயமாக லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் கூடி வரும். அது அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கு ஏற்றார் போல இருக்கும். எப்படியா இருந்தாலும் வளர்ச்சி என்பது நிச்சயமாக உண்டு என்பதே 10ஆம் வீட்டு பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதனாகின்றார். 11இலே குரு சஞ்சாரம் செய்கின்றார். 11 கூடியவர் 10இலே இருக்கின்றார். 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இலே குருவுடனும் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியனுடன் சேர்வார். ஆக 11ஆம் இடம் மிக மிக பலமடைகின்றது. அதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்திலும் சரி, எடுக்கின்ற துறையிலும் சரி, பேர் புகழும் சரி, மூத்த சகோதர சகோதரி வகைகளும் சரி, எல்லா விதமான வெற்றியும் நிச்சயமாக இந்த மாத பிற்பகுதியில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. சரியான கூடுதல் முயற்சி செய்து மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளதால் சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். நீண்ட நாட்கள் கனவுகளும் ஆசைகளும் அஷ்டம சனியும் மீறி நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவான விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சந்திரன், நாள் கிரகம். அங்கே ஆரம்பத்தில் செவ்வாய் இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு அந்த செவ்வாயும் 6ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே வந்து விடுவார். சந்திரன் நாள் கிரகம் என்பதால் அதை பற்றி பெரிதாக கவலை இல்லை. ஒரு சில சங்கடங்களோ அல்லது ஒரு சில செலவுகளோ ஆகலாம். தேவையற்ற ஒரு சில பயணங்கள் சந்திரனால் ஆகலாம். அது தேய்பிறையின் பொழுது தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்த்து விட்டாலே 12ஆம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வராது என்பது ஆக தெளிவான உண்மையாகும். சிம்மராசிக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஒரு பக்கம் ஏழிலே ராகு இருந்தாலும் சரி குருவினுடைய பார்வை இருக்கிறது. அஷ்டம சனி இருந்தாலும் முதலில் சொன்னது போல தர்மமாகவும் நேர்மையாக போகின்றவர்களுக்கு எந்த காலத்திலும் கவலை இல்லை என்பது இதுதான் உண்மையும் கூட என்பதும் தெளிவான உண்மையாகும். தவறு செய்து கோடான கோடி பணம் சம்பாதித்து வைத்திருப்பவர்களுக்கும் தவறான முறையில் வாழ்ந்தவர்களுக்கும் தான் அஷ்டம சனி அதனுடைய வேலையை காட்டுமே தவிர நேர்மையானவர்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. 11இல் இருக்கக்கூடிய ராசிநாதனும் குருவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தையும் வெற்றியும் தனப்பிராப்தியும் கட்டாயம் தருவார் என்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு June மாதத்துக்கு உண்டான அற்புதமான பலன்களாக அமைகின்றது. இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலில் மண்ணாலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.